பண்டைய தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் எவ்வாறு அமைஞ்சிருந்து அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இருக்கிற ஆட்சி பகுதியை மண்டலம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் மண்டலம் தான் நாடுகளாக பிரிக்கப்படுது. அதுக்கப்புறம் நாடுகள் கூற்றங்களாக பிரிக்கப்படுது. இருக்கிற சின்ன அமைப்பு அப்படின்னா ஊர், அதான் கிராமம். அதில் பேரூர் பெரிய கிராமம், சிற்றூர்னா சிறிய கிராமம், மூதூர்னா பழமையான கிராமம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. அப்போ நமக்கு ஏறு வரிசையில் கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல ஊர், கூற்றம், நாடு, மண்டலம், இப்படி தான் ஏறு வரிசையில் போகும். அப்போ முதல்ல ஊர் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ ஒன்று வராத ஆப்ஷனாக அடிச்சிடலாம். முதல்ல ஊர், ரெண்டாவது கூற்றம். அப்போ 1 3 2 4ங்கிறது தான் விடையாக வரும். நாடு, மண்டலம். ஸோ ஆப்ஷன் சி தான் விடை. இப்போ ஊர் கூடி நாமம் போட்டாங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த காலத்தில் எல்லாருமே நாமம் போடுவாங்க. ஊர் கூடி, ஊர்னா ஊர், கூடினா கூற்றம், நாடு, மனா மண்டலம், ஊர் கூடி நாமம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நிர்வாக பிரிவுகளை எளிதாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் 2024 நவம்பரில் கேட்டது. 101வது பக்கம் ஒன்றாவது பாடம் பண்டைய கால தமிழகத்தில் சமூகம் பண்பாடும் சங்ககாலம் அப்படிங்கிற பாடம் 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இருக்குது. சிலபஸில் யூனிட் 6ல் தமிழ் சமுதாய வரலாறு.